வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அவங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அந்த வேட்பாளர்களை 90% மேலே வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10% வேட்பாளர்கள் தான் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணாமல் இருக்காங்க. நாளைக்கு மேக்சிமம் எல்லாரும் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிடுவாங்க, நாமினேஷனை ஃபைல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் காங்கிரஸில் மட்டும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து போய்க்கு இருக்குங்க. என்ன அப்படின்னா, மொத்தம் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் 9 தொகுதிகளில் காங்கிரஸ் வந்து போட்டிடுறாங்க. அதில் முதல் கட்டமாக 7 தொகுதிகளுக்கான வேட்பாளரை வந்து காங்கிரஸ் அறிவிக்கிறாங்க. 2 தொகுதிகளுக்கு அறிவிக்காமல் இருக்காங்க. திருநெல்வேலி மற்றும் மயிலாடுதுறை இந்த 2 தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருந்தாங்க. இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி வேட்பாளர்களை ஆதரித்து ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள அங்கேயே போயிட்டாரு. ஆனா காங்கிரஸ் தரப்புல திருநெல்வேலியுடைய வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருந்தாரு. இதனால திமுக உச்சகட்ட கடுப்புல இருந்தாங்க. என்னங்க, எலெக்ஷன் வந்து நெருங்க போகுது, நாமினேஷன் வந்து முடிய போகுது, இன்னும் முதலமைச்சரே வேட்பாளரை வந்து ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொள்ள கிளம்பிட்டாரு, இன்னும் வேட்பாளரை வந்து நீங்க வந்து களமிறக்கலையா, அறிவிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு கோபத்துல திமுக இருந்ததாக சொல்லப்படுது. நேற்று மதியம் ஒரு 3:30 மணி வரைக்கும் காங்கிரஸ் திருநெல்வேலியுடைய எம்பி கேண்டிடேட்டை அறிவிக்காம இருந்தாங்க. பிறகு 5, 5:30 மணி போல வந்து அறிவிச்சாங்க. 6 மணிக்கு மேல ஸ்டாலின் அவர்கள் அந்த பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது திருநெல்வேலியுடைய காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. இப்ப என்ன டிபேட்டு அப்படின்னா, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய திமுகவினருக்கு பயங்கர ஒரு கோபத்தை வந்து எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக நம்மளுடைய மயிலாடுதுறை தொகுதியை காங்கிரஸுக்கு வந்து கொடுத்தீங்க, திமுகவுக்கே கொடுத்துருக்கலாம், இப்போ பார்த்தீங்கன்னா வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு திமுகவினர் பேசுறத நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ திருநெல்வேலியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குறித்து சில அந்த கேண்டிடேட் குறித்து ஒரு டிபேட் வந்து நடக்குது. என்ன டிபேட்டு அப்படின்னா, ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிற ஒரு நபரை காங்கிரஸ் வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. யாருப்பா இந்த ராபர்ட் புரூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராபர்ட் புரூஸுடைய பையன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் காங்கிரஸுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய பையனும் ஃப்ரெண்ட்ஸ் தான். எப்படியோ வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. இப்பதான் சிக்கல் வந்து ஆரம்பிக்குது. என்ன தெரியுமா, அந்த ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிற திருநெல்வேலியுடைய கேண்டிடேட்டு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவரே கிடையாதான், அவரு கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. காங்கிரஸை சேர்ந்த சில ஆதரவாளர்களே அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த அறிவிப்பு வந்த உடனேயே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருநெல்வேலியில காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுவதற்கு 16 பேர் வந்து 30,000 ரூபாய் பணத்தை கட்டி விருப்ப மனுவை வந்து தாக்கல் பண்ணாங்க. 16 பேர் வந்து விருப்ப மனு போட்டிருக்காங்க. இந்த 16 பேர்ல யாராவது ஒருத்தங்களை வந்து காங்கிரஸ் தலைமை வந்து செலக்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே. இந்த 16 பேரையும் செலக்ட் பண்ணாம வெளி மாவட்டத்திலிருந்து, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒருத்தரை வந்து வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க. இது எப்படி வந்து சாத்தியமாகும், இதனால வெற்றி வாய்ப்பு பறிபோகும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்த சில ஆதரவாளர்கள் குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ களத்தில் யார் திருநெல்வேலியில் வந்து முக்கியமான கேண்டிடேட்டாக இருக்கிறது? பாஜகவுடைய வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் அங்கே டாப்பான கேண்டிடேட்டாக இருக்காரு. ஓகே, அவருக்கு தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சரி, யாரை வந்து காங்கிரஸ் வந்து களமிறக்குறாங்க? ஸோ அப்போ வந்து ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் போகிற போக்க பார்த்தா திருநெல்வேலியில் ஈஸியாக நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருவார் போல. ஏன்னா நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா மண்ணின் மைந்தன், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் ஒரு பார்வை இருக்கு, மண்ணின் மைந்தனான நயினார் நாகேந்திரனுக்கு ஓட்டு போடுறதா இல்லை வெளி மாவட்டத்தை சேர்ந்தவரை வந்து அறிவிச்சிருக்காங்க, இங்கே நிறைய பேர் இருக்கும்போது ஏன் வந்து வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் பேசிக்கிறாங்க. காங்கிரஸை சேர்ந்தவர்களும் அரசல் புரசலாக பேசுறதை நம்ம கேள்விப்பட முடியுது. அப்ப போற போக்க பார்த்தா நயினார் நாகேந்திரன் அவர்கள் உறுதியான வெற்றி அடைவார் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ இது வந்து திமுகவுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் மேல வேட்பாளரை அறிவிச்சது இவ்வளவு லேட்டு, சரி ஒரு நல்ல கேண்டிடேட்டு, ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கக்கூடிய கேண்டிடேட்டை போடுவீங்க அப்படின்னு பார்த்தா இவ்வளவு நாளாக வந்து இவ்வளவு நாள் காலதாமதம் பண்ணி கன்னியாகுமரியை சேர்ந்தவரை வந்து வேட்பாளராக போட்டிருக்கீங்க, இது வந்து பாஜகவுக்கு ஈஸியான வெற்றியாக போயிரும்ல அப்படின்னு திமுகவும் இப்போ காங்கிரஸ் மீது பயங்கர கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை கேள்விப்பட முடியுது. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் அங்கே பாமக சார்பாக மா.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டிடுறாரு, அதிமுக சார்பாக பி பாபு அப்படிங்கிற ஒருத்தவங்க போட்டிடுறாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக காளியம்மாள் அக்கா வந்து போட்டிடுறாங்க. ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக யார் போட்டியிட போறது இன்னும் அறிவிக்கல. இது போன்ற காரணங்கள் அடிப்படையில் திமுக பயங்கர ஒரு அப்செட்டு. நேற்று கூட ஒரு செய்தியை கேள்விப்பட முடிஞ்சிச்சு. ஸ்டாலின் அவர்கள் பல பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்றாரா, ஒரு நாள் இடையில வந்து கேப் எடுத்து சென்னைக்கு வந்தாரு. அப்ப சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுடைய வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெறணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திமுக கிட்ட வந்து ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. முதலமைச்சர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டை வந்து வாங்கித்தாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் தரப்புல இருந்து சரி ஓகே வர சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. செல்வ பெருந்தகை அவர்கள் வேட்பாளர்கள் எல்லாத்தையும் டக்குன்னு கூப்பிட்டு காரில் வந்து போய்க்கு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை அப்பாயின்மெண்ட் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா 4 பேர் 4-5 பேர் தான் வந்து வராங்க முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வரவே டென்ஷன் ஆயிட்டாங்க. மொத்தம் 9 கேண்டிடேட் வந்து போட்டியிட போறாங்க. ஃபர்ஸ்ட் 4-5 பேர் தான் கூட்டிட்டு வரீங்களா, இன்னும் வேட்பாளர் கூட வந்து அறிவிக்கல சில தொகுதிகளுக்கு, அதனால எல்லாத்தையும் அறிவிச்சு மொத்தமாக கூட்டிட்டு வாங்க, பாதி பாதியாக கூட்டிட்டு வராம அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து திமுக தரப்பு ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் மீது தன்னுடைய கடுப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா ஒரு கேள்வி, திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிம்லா முத்துச்சோழனை வந்து அதிமுக களமிறக்குனாங்க. திடீர்னு வந்து அவங்கள நீக்கிட்டு வேற ஒருத்தவங்களை வந்து களமிறக்கியிருக்காங்க. பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள், காங்கிரஸ் சார்பாக ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிற நபர் வந்து போட்டியிடுறாரு. யார் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.